தலைப்பு செய்திகள்.
மாவீரர் வாரம் தாயகமெங்கும் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பம். புலம்பெயர் தேசங்களிலும் நிகழ்வுகள். நுகேகொடையில் அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம். தரம் 6க்கான வெட்டுப்புள்ளிகள் வெளியானது. ஓட்டுநர் உரிமங்களுக்கு அபராத புள்ளி அரசாங்கம் முடிவு. தமிழக வெற்றிக் கழகம் விஜயின் பிரசாரத்திற்கு போலீசார் அனுமதி மறுப்பு.
இனி விரிவான செய்திகள்.
மாவீரர் வாரம் தமிழர் தாயகமெங்கும் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமானது. வடக்கு கிழக்கு பல இடங்களில் மாவீரர் வார ஆரம்ப நாள் நிகழ்வுகள் நேற்று முதல் நடைபெற்று வருகின்றன. புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர் வார ஆரம்ப நாள் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. மாவீரர்களை நினைவு கூர்ந்து தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் நவம்பர் மாதம் 21ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் நேற்று தமிழர் தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் நடைபெற்று வருகின்றன. பல இடங்களில் சிவப்பு மஞ்சள் நிற கொடிகள் பறக்கவிட்டு மாவீரர்களுக்கான பாடல்கள் ஒலிக்கவிடப்பட்டுள்ளன. அத்துடன் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான நவம்பர் மாதம் 27ஆம் திகதி மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இம்முறை மிகவும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் நிகழ்வுகளை நடத்த ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். இதேவேளை மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று காலை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. பல்கலைக்கழக வளாகத்தினுள் உள்ள நினைவு தூபி முன்பாக நடைபெற்ற அஞ்சலி நிகழ்வில் ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மாணவர்களால் மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகள் இணைந்து அனுர அரசுக்கு எதிராக ஏற்பாடு செய்த எதிர்ப்பு பேரணி நேற்று பிற்பகல் 2 மணிக்கு நுகேகொடை நகரில் ஆரம்பமானது. ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவிதுரு ஹெல உரிமைய, ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி, ஜனதா சேவக கட்சி, நவ ஜனதா பெரமுன உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்றுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு கடந்துள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியே இந்த பேரணி நடைபெறுகின்றது என்று ஏற்பாட்டாளர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். அத்துடன் அரசின் ஜனநாயக விரோத செயல், அடக்குமுறை என்பவற்றிற்கு எதிராகவும் இந்த பேரணி இடம்பெறுகின்றது என்றும் ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். சில எதிர்க்கட்சிகள் கூட்டிணைந்து மாபெரும் மக்கள் குரல் என்ற தொனிப்பொருளின் கீழ் அரசுக்கு எதிராக பேரணியை நடத்தினாலும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்கவில்லை.
நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியும் இதில் கலந்து கொள்ளவில்லை. மலையகத்தில் உள்ள பிரதான இரு கட்சிகளான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இந்த பேரணியில் பங்கேற்கவில்லை. விமல் வீரவங்ச, சம்பிக ரணவக்க, திலித் ஜயவீர ஆகியோர் தலைமை பதவி வகிக்கும் கட்சிகளும் அரசுக்கு எதிரான இந்த பேரணியில் பங்கேற்கவில்லை. 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டுக்கான ஆறாம் வகுப்பு மாணவர் சேர்க்கைக்கான வெட்டுப்புள்ளிகளை கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்தில் வெளியிடப்பட்ட வெட்டுப்புள்ளிகளை பார்வையிடலாம். ஒழுக்கமாக வாகனம் ஓட்டுவதை ஊக்குவிக்கும் வகையில் ஓட்டுநர் உரிமங்களுக்கு அபராத புள்ளி முறையை அறிமுகப்படுத்த அடுத்த ஆண்டு முதல் ஓட்டுநர் உரிமங்களுக்கு குறைபாடுள்ள புள்ளிகள் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த புதிய வழிமுறை நாட்டில் வீதிகளில் மீண்டும் மீண்டும் போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை அடையாளம் காண உதவியாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவதை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம் என்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள ஒரு பசை தொழிற்சாலையில் பாய்லர் வெடித்ததில் 15 தொழிலாளர்கள் பலியாகியுள்ளனர் மற்றும் 7 பேர் காயமடைந்தனர். லாகூரிலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைசலாபாத் மாவட்டத்தில் நேற்று காலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மீட்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் இடிபாடுகளுக்குள் மேலும் பலர் சிக்கியிருக்கலாம் என்று அதிகாரிகள் நம்புவதாக தெரிவித்துள்ளனர். சம்பவம் நடந்த உடனேயே தொழிற்சாலை உரிமையாளர் தப்பி ஓடிவிட்டார். மேலாளரை உள்ளூர் போலீசார் கைது செய்துள்ளனர். வெடிப்பின் தீவிரம் காரணமாக அருகிலுள்ள கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளதாக பைசலாபாத் துணை ஆணையாளர் ராஜா ஜாஹங்கீர் அன்வர் ஊடகங்களுக்கு அறிவித்துள்ளார். மீட்பு குழுக்கள் இதுவரை இடிபாடுகளிலிருந்து 15 உடல்களை மீட்டுள்ளதுடன் காயமடைந்தவர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி சேலத்தில் தமிழக வெற்றிக் கழக விஜயின் பிரசாரத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளனர். அதில் விஜய் பிரசாரத்திற்கு முன்னைய நாள் 3ஆம் திகதி கார்த்திகை தீபம் விழாவுக்காக திருவண்ணாமலைக்கு பாதுகாப்பு பணிக்காக போலீசார் செல்வார்கள். அதேபோல் டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி பாபர் மசூதி இடிப்பு தினம் கடைபிடிக்கப்படுகின்றது.
இதனால் அன்றைய தினம் போலீஸ் பாதுகாப்பு போடப்படும். எனவே நீங்கள் கேட்கும் நாளில், அதாவது டிசம்பர் 4ஆம் திகதி விஜய் பிரசார கூட்டத்திற்கு அனுமதி அளிக்க முடியாது என்றும் விஜயின் கூட்டத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க முடியாது என்றும் நீங்கள் உங்கள் தலைமையை தொடர்பு கொண்டு வேறு திகதியை முடிவு செய்து மீண்டும் அனுமதி கேட்டு மனு கொடுங்கள் என்றும் தெரிவித்திருந்தனர். மேலும் இனிவரும் காலங்களில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது 4 வாரங்களுக்கு முன்பு அனுமதி கேட்டு மனு கொடுக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தனர். இதற்கிடையே சேலத்தில் விஜயின் தேர்தல் பிரசார கூட்டம் தள்ளிப்போவதால் அதற்கு முன்னர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த விஜய் முடிவு செய்துள்ளார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் விஜயை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததால் ஞாயிற்றுக்கிழமை மக்கள் சந்திப்பை நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். சென்னையில் இந்த மக்கள் சந்திப்பை நடத்த இடம் தேர்வு செய்துள்ளார். சென்னை பழைய மகாபலிபுரம் சாலையிலுள்ள ஷேப்பியர் கல்லூரியில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடக்கின்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட பொதுமக்களை விஜய் சந்திக்கின்றார். இதன் மூலம் விஜய் புதிய பாணியில் மீண்டும் அதிரடி பிரசாரம் செய்து மக்களின் ஆதரவை திரட்ட உள்ளார். தமிழகத்தில் தேர்தல் பொதுக்கூட்டம் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் இன்னும் வெளிவிடப்படாமல் நீதிமன்ற பரிசீலனையில் உள்ளது. இதனால் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி உள்ளரங்கில் நடக்கின்றது. தாய்லாந்தில் நேற்று நடைபெற்ற மிஸ் யூனிவர்சல் 2025ஆம் ஆண்டு போட்டியில் மெக்சிகோவை சேர்ந்த பாத்திமா போஷ் பட்டத்தை வென்றார். இறுதிப் போட்டியில் Chile, Colombia, Cuba, Guadeloupe, Mexico, Puerto Rico, Venezuela, China, Philippines, Thailand, Malta மற்றும் கோட் டி ஐவோயர் ஆகிய நாடுகளை சேர்ந்த போட்டியாளர்கள் இடம்பெற்றிருந்தனர். தாய்லாந்தின் பிரிவீனர் சிங் முதல் ரன்னர் அப்பிடத்தை பிடித்தார். இரண்டாவது ரன் அப்பாக வெனிசுலாவின் ஸ்டெபானி அபாசாலியும், மூன்றாவது ரன்னர் அப்பாக பிலிப்பைன்ஸில் மா ஹக்திசா மனோலாவும், நான்காவது ரன்னர் அப்பாக கோட் டி ஐவரியை சேர்ந்த ஒலிவியா யாசும் தேர்வானார். இந்தியாவின் மணிகா விஸ்வகர்மாவால் முதல் 12 இடங்களுக்குள் வர முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1963 அமெரிக்க ஜனாதிபதி கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்டார். டெக்சஸ் ஆளுநர் ஜான் கொனலி படுகாயமடைந்தார். துணை ஜனாதிபதி ஜான்சன் 36வது ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். 1986 மைக் டைசன் தனது 20வது வயதில் குத்துச்சண்டை வீரராக தெரிவு செய்யப்பட்டார்.
2005 ஜெர்மனியின் முதலாவது பெண் ஜனாதிபதியாக அங்கீலா மெர்க்கெல் தெரிவு செய்யப்பட்டார். 2007 இலங்கை அரசு தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்திற்கு தடை விதித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.